ஸ்டாலின் அவர்களுக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் நம்ம ஐயா கட்டுமரம் கலைஞர் அவர்கள் எதையும் சொல்லி கொடுத்தாரா இல்லையான்னு தெரியாது ஆனா ஒன்னே ஒன்னு மட்டும் தெளிவாக சொல்லி கொடுத்துருக்காரு அது என்னன்னா நாடகம் ஆடுறது மக்களை எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக சொல்லி கொடுத்திருக்கிறார் எஸ்ஐஆர் தமிழகத்துக்கு வருகிறது என்றால் அதை நாங்கள் தீவிரமா எதிர்க்கிறோம் என்று சொன்னால் நீங்க அனைத்து கட்சியையும் கூட்டி ஒரு தீர்மானம் போட்டீங்களே என்ன தீர்மானம் போட்டீங்க உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுக்கிறோம் என்று ஒரு தீர்மானம் போட்டீங்க அந்த தீர்மானத்தின்படி நீங்கள் செயல்பட்டீர்களா உச்ச நீதிமன்றத்தில் நீங்கள் வழக்கு தொடுத்துவிட்டு உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுதோ அதுவரைக்கும் நான் என் மாநிலத்தில் இருந்து இந்த எஸ்ஐஆர் கணக்கெடுப்புக்கு எந்த ஒரு அதிகாரியையும் நான் நியமிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற திராணி ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லை ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா இந்த எஸ்ஐஆர் வந்து திமுக அரசு எதிர்க்கல நல்லா புரிஞ்சுங்க திமுக அரசு இந்த எஸ்ஐஆர் எதிர்க்கவில்லை அப்புறம் யாரும் எதிர்க்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா திமுக கட்சி எதிர்க்கு திமுக கட்சி தான் எதுக்குது திமுக அரசு என்ன செய்யுது அதிகாரிகளை நியமிக்குது நியமிக்குது ஒவ்வொரு வீடா போயிட்டு இருக்காங்க அதிகாரிகள் ஆனால் திமுக கட்சி உச்ச வழக்கு தொடுக்கும் எவ்வளவு பெரிய நாடகம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் ஏன் உச்சநீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்பு வரும் வரை நான் தமிழகத்தில் நடைமுறைப்படுத்த மாட்டேன் என்று சொல்ல முடியல அவங்களால யோசிச்சு பாருங்க நம்ம ஈழத்தில் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டு கொண்டிருந்த போது அவங்க அப்பா ஒரு நாடகம் நடத்தினார் காலுக்கு ஒரு ஆலையும் ஒரு ஆலையும் நிறுத்திக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தினார் பாருங்க ஒரு நாடகம் அந்த மாதிரியான ஒரு நாடகத்தை இன்றைக்கு திமுக அரசு தமிழகத்தில் நடத்தி கொண்டிருக்கிறது இத சொல்ற அதுக்கு காரணம் சொல்றான் எஸ்ஐஆர் வந்து நல்லதா கெட்டதாங்கிறது இல்ல நீங்க உடனே கொண்டு வரீங்க மழைக்காலத்தையும் கொண்டு வரீங்க பண்டிகை காலத்தில் இதை கொண்டு மதிப்புக்குரிய தமிழகத்தின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வேணுமா வேண்டாமா நீ இந்த காரணங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாவே எங்களுக்கு தெரியுது அடிமைகள் வந்து சொல்லுவாங்க என்ன சொல்லுவான் ஒருத்தர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு அவனுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கும் அப்ப என்ன அந்த செய்வான் காதல கேட்காம இந்த இப்ப மழை காலத்துல கொண்டு வரீங்க எங்ககிட்ட கொஞ்சம் ஆள் இல்லை இப்படின்னு காரண காரியங்களை சொல்லி கொண்டு இருக்கிறார்கள் இப்படி சொல்லி மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் இந்த எஸ்ஐஆருடைய நோக்கமே வட மாநிலத்தனை கொண்டாந்து நம்மகிட்ட திணிக்கிறது வடமாநிலத்தனை கொண்டு வந்து இங்கே குடியமர்த்துவது இதுதான் இவர்களுடைய பிரதானமான நோக்கம் அந்த நோக்கத்தை அடிப்படையிலேயே நாம் தமிழர் கட்சி எதிர்க்கிறது இங்கே இருக்கக்கூடிய தேசிய இளைஞரின் அடிப்படையில் இந்த மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு இந்த மாநிலங்களுடைய கூட்டமைப்புதான் இந்தியா இந்தியான்னு ஒன்று தனியா கிடையாது மாநிலங்கள் இல்லை என்று சொன்னால் இந்தியா இல்ல என் தமிழ் பேசுகின்ற தமிழ்நாட்டில் தமிழ் மக்கள் மத்தியில் கொண்டு வந்து நிறுத்தி திருட்டுத்தனமாக அரசியல் செய்ய நினைக்கின்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருட்டு வேலைக்கு இந்த திருட்டு திமுக கை கொடுத்து நிற்கின்றது இதை நாம் ஒருபோதும் ஏற்க முடியாது மக்கள் மத்தியில் ஓட்டு போட்டிருக்கா போன தடவை பட்டியலையும் பேர் இருக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன் ஆனா திரும்ப நான் ஒரு தடவை முதல்ல இருந்து ஆரம்பிச்சு என்னுடைய பெயரை அவன் கேட்கிற ஆவணத்துல இருந்து நான் மீண்டும் கொடுக்கணுங்கிறான் அப்ப இத்தனை வருஷமா நான் ஓட்டு போட்டேன் அது என்னடா ஆச்சு இந்த கேள்வியை மக்கள் மத்தியிலே நாம் எழுப்ப வேண்டும் நாம் தமிழர் கட்சி அடிப்படையில் என்கின்ற இந்த ஏற்பாட்டை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் வடவர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குடியேற்றுவதை நாங்கள் ஏற்கவில்லை ஆயிரம் லட்சம் இருக்கிற வியாபாரிகள்ட்ட ஓட்டு கேட்டு உள்ள கதவை திறந்தாவே உடனே என்ன தெரியுமா சொல்றான் பிஜேபி வெளியில போடான்னு அர்த்தம் பிஜேபி அப்படிங்கிறான் எந்த கடைக்குள்ள போய் நீ சும்மா நம்ம நம்ம நாம் தமிழர் கட்சியின் குத்திட்டு கொடியை பிடிச்சிட்டு எந்த கடைக்குள்ள போனாலும் பிஜேபி பிஜேபி பிஜேபிங்கிறான் இன்னைக்கு வடநாட்டில இருந்து வர்ற நாய்களை கொண்டு வந்து இங்க கொண்டு வந்து அவர்களை குடியேற்றினா நாளைக்கு அவன் என்ன சொல்லுவான் தமிழன் சொல்லுவானா பிஜேபிக்கு தானே நான் ஓட்டு போடுவேன் சொல்லுவேன் அதனால நாம் தமிழர் கட்சியின் அடிப்படையில் இதை கடுமையாக எதிர்க்கின்றது மக்களிடம் எடுத்து செல்வோம் இதை தொடர்ந்து எதிர்ப்போம் எதிர்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்